Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகியை பயன்படுத்தி, அதாவது கேழ்வரகு மாவை பயன்படுத்தி ரெண்டு டைப் ஆஃப் ஸ்நாக்ஸு, அதுவும் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா கொஞ்சம் வித்தியாசமான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ராகியை வச்சு இன்றைக்கி நான் ராகி இடியாப்பம் மாதிரி தான் செய்ய போகிறேன். அந்த இடியாப்பத்தையே எப்படி ரெண்டு டைப் ஆஃப் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக வந்து எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறதுன்னு மாதிரி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ராகி இடியாப்பம் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி கடையிலேருந்து தான் கேழ்வரகு மாவு வாங்கியிருக்கேன். இதை வீட்டில் அரைச்சது கிடையாது, கடையிலேருந்து வாங்கின ராகி மாவு அல்லது கேழ்வரகு மாவு. இப்போ அந்த கேழ்வரகு மாவுலேருந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கேழ்வரகு மாவை நம்ம இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுத்துக்கணும்லாம் இல்லை, ஏதாவது ஒரு டம்ளரை பயன்படுத்தி இல்லாட்டி ஏதாவது ஒரு கப்பு மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, சில்வர் கிண்ணம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுத்தில் கூட அளந்துக்கலாம். ஒரே பாத்திரத்தை பயன்படுத்தி இந்த ராகி மாவை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த கப்பால் ஒரு ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் ராகி மாவை எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி மாவு சலிக்கிற சல்லடையில் சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் மாவு சலிக்கிற சல்லடையில் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடையிலேருந்து வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு டைம் நம்ம சலிச்சுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ராகி மாவு எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவுமே நான் கடையிலேருந்து வாங்கினது தான், வீட்டில் அரைச்சது கிடையாது. நீங்கள் இடியாப்பம் செய்கிறதுக்காக அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கீங்கன்னா அந்த மாவே கூட நீங்கள் இதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவும் இந்த சல்லடையில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இப்போ இந்த மாவில் ஏதாவது தூசி ஏதாவது கல் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் வந்து தேவையில்லாத அந்த கப்பிகள் எல்லாத்தையும் நீக்கிடலாம். அதுக்காக தான் இப்போ இந்த அரிசி மாவையும் கேழ்வரகு மாவையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கேழ்வரகு மாவு மட்டுமே வச்சு கண்டிப்பாக வந்து இடியாப்பம் செய்ய முடியாது. அது பார்த்திங்கன்னா அந்த வந்து விழுற மாதிரி இருக்கும், சரியாக நமக்கு சுற்றுறதுக்கு வராது. அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்து இடியாப்பம் புழியும் போது நல்லா ரொம்ப ஈஸியாக வரும். அதுக்காக தான். இப்போ அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போ சாப்பாட்டிலலாம் அரை உப்பு சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அரை உப்பு அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் பிசைஞ்சிக்க கூடாது. அப்படி பிசைஞ்சோம்னா நமக்கு வந்து இடியாப்பம் புழியறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஓரளவு கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாக பிசைஞ்சுக்கிட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து இலக்கமாக இருக்கக்கூடாது. இப்போ அடுத்ததாக நான் வந்து முறுக்கு குழாய் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஓமப்பொடி புழிவோம் இல்லையா, அந்த அச்சு எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த முறுக்கு குழாயில் கொஞ்சம் போல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ராகி மாவை, கேழ்வரகு மாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு இட்லி தட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி தட்டில் நம்ம எடுத்துக்கிட்ட கேழ்வரகு மாவை இந்த இடியாப்பம் மாதிரி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கிட்டக்க முறுக்கு குழாயை வச்சு நம்ம இந்த மாதிரி இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டோம்னா அழகாக ரவுண்ட் ஷேப்க்கு வந்துச்சு. உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி இடியாப்பம் புழிய வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் போல் வந்து அரிசி மாவை கேழ்வரகு மாவோடு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப அரிசி மாவு அதிகமாக சேர்த்தோம்னா அது கேழ்வரகு மாவு இடியாப்பம் மாதிரியே இருக்காது அப்படின்றதால தான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போது இட்லி தட்டில் அழகாக இடியாப்பத்தை வந்து புழிஞ்சாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து இருந்தால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்க்கு இடியாப்பத்தை புழிஞ்சு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இடியாப்ப தட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரே ரவுண்ட் ஷேப்க்கு வந்து நம்ம அந்த மீதி இருக்க மாவு வந்து அழகாக இடியாப்பமாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, நான் வந்து கேழ்வரகு மாவு தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். அதனால் பாருங்கள் நிறைய கொஞ்சம் அந்தந்த விழுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எனக்கு இது ஓகே. ஏன்னா கேழ்வரகு மாவோட கண்டென்ட் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதால நான் வந்து கேழ்வரகு மாவு அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கொஞ்சம் அடிக்கடி அந்த முறுக்கு குழாயில் மாவு வந்து திருப்ப திருப்ப சேர்த்து நம்ம சுற்றிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சரியாக இது வந்து சுத்த வரலன்னா நீங்கள் ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவுக்கு ஒரு அரை டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இடியாப்ப தட்டுலேயும் வந்து மாவு புழிஞ்சு எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பாட் வந்து வச்சுருக்கேன். அதில் ஆல்ரெடி தண்ணி சேர்த்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது இதில் நம்ம ஃபஸ்ட்டு இடியாப்ப தட்டு சேர்த்துக்கலாம். இடியாப்ப தட்டை வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம இட்லி தட்டில் புழிஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த இட்லி தட்டை வந்துட்டு நம்ம இதுக்கு மேலே வச்சிடலாம்.
இது நார்மலாக ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே விட்டுட்டோம்னா ரொம்பவே ஹார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு செவன்லேருந்து ஒரு எயிட் மினிட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். செவன் மினிட்ஸே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு தேங்காய் வந்து முழுசாக தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதில் தேங்காய் எல்லாத்தையும் நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முழு தேங்காயுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதில் ஒரு அரை மூடி தேங்காய் மட்டும் நம்ம அந்த தேங்காய்க்கு பின்னாடி ப்ரௌன் கலர் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு அதையும் வந்து குட்டி குட்டியாக தனியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இது எதுக்குன்னா நம்ம வந்து இடியாப்பத்தில் புட்டு மாதிரியே செய்வோம். இப்போ அதில் வந்து நம்ம தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். அதனால நான் இந்த தேங்காய்க்கு பின்னாடி இருந்த அந்த ப்ரௌன் கலரை மட்டும் நல்லா வந்து எடுத்துட்டேன். இப்போ மீதி அரை மூடி தேங்காய் வந்து அதை அப்படியே தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம ஒரு அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக தேங்காய் பீசஸ் வந்து இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்க வந்து அதை சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி தேங்காய் பீசஸ் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப சின்ன குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக மீதி இருந்த தேங்காயை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அதை நல்லா நான் அடித்து எடுத்துக்கிறேன். நம்ம இதிலேருந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதனால தான் வந்துட்டு இந்த தேங்காய்க்கு பின்னாடி இருந்தால் அந்த ப்ரௌன் கலரை வந்து நான் நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். எப்படி நம்ம இதை வடிகட்டு தானே போகிறோம், அதனால். இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருந்தால் அந்த அரை மூடி தேங்காவை அரைச்சிட்டு வந்து ஒரு வடிகட்டியில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை வடித்து இதில் இருக்க தேங்காய் பால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த திப்பை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஃபஸ்ட் நம்ம இதில் முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து மறுபடிக்கும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இந்த ரெண்டாவது வாட்டியும் அரைச்சி வர தேங்காய் பால் தேவைப்படாது, பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதை மறுபடிக்கும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் செகண்ட் டைம் வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அகெயின் அதையும் நல்லா இந்த வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு தேங்காய் பால். அடுத்ததான் மீதி இருந்த அந்த தேங்காயும் மறுபடிக்கும் சேர்த்து செகண்ட் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் தேங்காய் அரைக்கும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ தேங்காய் பாலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், கொஞ்சமாக தான் தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், போதுமான அளவுக்கு. இப்போ இதில் அடுத்ததாக கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி தேங்காய் பாலில் கொஞ்சம் நேச்சுரலான ஒரு ஸ்வீட்னஸ் வந்து இருக்கும். அதனால் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப திகட்டாமல் மைல்டான ஒரு ஸ்வீட்னஸோடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு அதை மறுபடிக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், இடியாப்பத்துக்கு தேவையான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இட்லி பாட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க அழகாக இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. நான் வந்து இந்த முறுக்கு அச்சில் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்க மாதிரியான அந்த ஓம்பொடி அச்சு தான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் நல்லா மெல்லிசாவே கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் இட்லி பாட்டிலேருந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்படி இட்லி பாட்டிலே விட்டுட்டிங்கன்னா கூட அது வந்து சீக்கிரமாக அதில் இருக்க சூட்லேயே வந்து ஹார்ட் ஆகிடும். அதனால் செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து இட்லி பாட்டிலேருந்து நம்ம வேக வச்ச இடியாப்ப தட்டை வந்து வெளியே எடுத்து வச்சிடணும். இப்போ அடுத்ததாக இடியாப்ப தட்டில் புழிஞ்சு வச்சோம் இல்லையா மாவு, அது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் நம்ம மேல் தட்டில் வச்சதோட அந்த ஆவி வந்து லைட்டாக பட்டிருக்கு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு தட்டாக வைக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியாப்பத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் இருக்கிறத வந்து மாற்றிக்கிறேன். நம்ம அழகாக ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தாலே வந்துடும். கொஞ்சம் லேசான சூட்டில் இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை சூடெல்லாம் ஆறி போச்சுன்னா அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது சைட்லலாம் நல்லா ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால லேசான சூடு இருக்கும்போதே நம்ம இந்த இடியாப்பத்தெல்லாம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான், இட்லி தட்டில் ஊற்றி வச்சா இடியாப்பத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒவ்வொரு இடியாப்பத்துக்கு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா தூவி விட்டுக்கிறேன், எல்லா சைடும் படுற மாதிரி. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு இதுக்கு மேலேயே நம்ம வந்து தேங்காயை வந்து நல்லா அரைச்சி வச்சோம் இல்லையா, தண்ணி இல்லாமல் அந்த கோஸாக அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயெல்லாம் இடியாப்பத்தில் சேர்த்துட்டு இதை அப்படியே அழகாக ஒவ்வொன்றா எடுத்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அவங்க அப்படி சாப்பிட மாட்டாங்கன்னா நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது ஏதோ வித்தியாசமாக அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு, அதுலேயே ரொம்ப ஜாலியாகிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால தான். ஏன்னா ஒவ்வொரு டைமும் இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது இனோவேட்டிவாக ஏதாவது ஒரே டிஷ்ஷே தான், ஆனால் நம்ம புதுசாக செஞ்சு கொடுத்தா தான் அவங்களுக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்ததாக இதே இடியாப்பத்தை நம்ம நல்லா உதிர்த்து விட்டு அதில் வந்து தேங்காய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகாக புட்டு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியே ரெடி பண்ணியும் கொடுக்கலாம். இதில் எது உங்களுக்கு குழந்தைக்கு பிடிக்குமோ அவங்க எந்த மாதிரி கொடுத்தா எடுத்து அழகாக சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இப்போ சேம் அந்த இடியாப்பம் தான் இட்லி தட்டில் வச்சதை நல்லா உதிர்த்து விட்டு அதுலேருந்து தேங்காயை தான் இன்னும் கொஞ்சம் தேங்காயை துருவி வச்சுருக்க தேங்காயை இது கூட சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தேங்காயை சேர்த்துட்டு அடுத்ததாக இன்னும் கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு போதுமானதாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இனிப்புக்கு நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஏலக்காய் தூளையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஏலக்காய் தூள் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் வந்து நல்ல ஒரு டைஜஷனுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்ததாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெய்யை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா சூடான நெய் வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நெய் எப்போவுமே நம்ம உருக்கி தான் வந்து சாப்பாட்டு கூட சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம இடியாப்பத்தை நம்ம ஸ்டவ்லேருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம், அதாவது இட்லி பாட்டிலேருந்து வெளியே எடுத்த உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அது ஆறி போயிடும். உடனேவே டக்குன்னு சில்லுன்னு ஆகிடும். அதனால நம்ம அந்த சில்லுன்னு இருக்க இடியாப்பத்தில் அப்படியே நம்ம நெய் வந்து சேர்த்துடக்கூடாது. நல்லா சூடாக இருக்குது உடனே சர்வ் பண்ண போகிறீங்கன்னா அந்த டைம் நம்ம வந்து சூடான இடியாப்பத்தில் நெய் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி உருக்கிட்டு நல்லா சூடான நெய் சேர்த்து தான் கொடுக்கணும். அப்படியே வந்து உருக்காமல் அப்படியே சேர்த்து கொடுக்காதீங்க. சம்டைம்ஸ் அது டைஜஷன் ப்ராப்ளம் கூட வரும், குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. அதனால் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் தான் அதிலே வந்து இந்த மாதிரி அழகாக செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் இல்லை மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட செஞ்சு கொடுக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா சண்டே டைமில் கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம டைம் எடுத்து இதை அழகாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்கும். நல்ல ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஒரு ஸ்நாக்ஸு, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஆனால் இதை நைட் டைமில் வந்து எப்பவும் கொடுக்காதீங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம், சிறுதானியங்கள்லாம் நைட்டில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நைட்டில் வந்து கொடுக்காதீங்க. டே டைம்லேயே மேக்ஸிமம் கொடுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி ஈவினிங் ஒரு நாலஞ்சு மணி போல் கூட நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட இடியாப்பம் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ராகி இடியாப்பத்தில் செஞ்ச புட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம இடியாப்ப தட்டில் புழிஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வந்து அப்படியே ஃபுல்லாக எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இடியாப்பத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த இடியாப்பத்தை நல்லா நம்ம இதில் உடச்சி விட்டுக்கலாம். நல்லா இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டோம்னா அதுவே கொஞ்ச நேரத்தில் நல்லா ஊறி வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இது கூட இன்னுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த ஸ்நாக்ஸை மாற்றுறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துருக்கேன். அந்த உலர்ந்த திராட்சையில் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து இதை நல்லா நான் வாஷ் பண்ணிக்கிறேன். திராட்சையை உலர்த்தி தானே இதை நம்ம எடுக்கிறாங்க. இந்த உலர்ந்த திராட்சை அதில் வந்து நிறைய அழுக்கு வந்து அப்படியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால நான் எப்போவுமே இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சரவணக்குட்டிக்கு கொடுப்பேன். சாப்பாடுக்கு யூஸ் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா நல்லா இதை வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சுடு தண்ணி சேர்க்கும் போது டக்குன்னு அதில் இருக்கிற இந்த அழுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துடும். தூசி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். நம்ம பச்சை தண்ணி சேர்த்தோம்னா அதை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு டைம் வந்து சுடு தண்ணி சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு அந்த முந்திரியை அதாவது வந்து ஃபைனாக துருவி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்கன்னா ஃபைனாக கொடுங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி கொடுக்குறது நல்லது. இந்த நட்ஸ் எல்லாம் கடித்து சாப்பிட்ற மாதிரி பிள்ளைங்களாக இருந்தாக்கா நீங்கள் வந்து அப்படியே அவங்க எந்த அளவுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பவுடராக வந்து அரைச்சி கொடுங்க. இப்போ இந்த இடியாப்பத்தோட தேங்காய் பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் நட்ஸும் திராட்சையும் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற திராட்சையும் முந்திரியும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நட்ஸ் வந்து சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை இன்னும் டபுள் ஹெல்த்தியாக நம்ம மாற்றி கொடுக்கலாம். நட்ஸ் அவங்க சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் மட்டும் சேர்த்து கொடுங்க. அவங்க எந்த அளவுக்கு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துக்கோங்க. பவுடராவோ இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து கொடுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக தேங்காய் பாலை தான் வந்து சொல்கிறாங்க ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லி. அதனால தேங்காய் பால் வந்து ரொம்பவே வயிற்றுக்கு இதமானதாக இருக்கும். இந்த தேங்காய் பால் வந்து கொடுக்கும்போது ரொம்ப சில்லுன்னு வந்து கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக சொல்கிறேன். சம்டைம்ஸ் சில பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு இந்த தேங்காய் பால் வந்து தேங்காவை அரைப்போம் இல்லையா மிக்சி ஜாரில், அந்த டைமில் சுடு தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
நான் அந்த மாதிரி தான் என்னோடய குட்டி பையனுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் அந்த டைமில் தேங்காய் பால். ரொம்ப சூடான தண்ணிலாம் இல்லை, வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து அரைச்சி அதில் தேங்காய் பால் எடுத்து இடியாப்பம் எடுத்த உடனே சூடான இடியாப்பத்தில் ஊற்றி அப்படியே கொஞ்சம் வெது வெதுப்பாகவே கொடுப்பேன். அந்த டைமில் நம்ம சளி பிடிக்குன்ற பயம் வந்து நமக்கு இருக்காது. தேங்காய் பாலும் நம்ம கொதிக்காமல் தானே அப்படியே கொடுக்குறோம், அதனால் அதோட முழு சத்தும் அப்படியே கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி தேங்காய் பாலை இந்த ராகி ராகி இடியாப்பத்தில் ஃபுல்லாக ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால்லாம் நல்லா இழுத்து நல்லா கெட்டியாகி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப சில்லுன்னு ஆகிடுச்சு தேங்காய் பால் அப்படின்னா நம்ம வந்து இட்லி பாட்டில் வேக வச்சோம் இல்லையா, அதில் வந்து ஓரளவுக்கு சூடு இருக்கும். அந்த தண்ணியில் எடுத்து நான் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்குது, குழந்தைக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னு பயப்பட்டிங்கன்னா அந்த டைமில் இந்த சூடான தண்ணியில் லேசான சூட்டில் தான் இருக்கும். அதில் நம்ம வைக்கும்போது இது ஒன்றும் பெருசாக சூடாயிடாது, சும்மா லைட்டாக வெது வெதுப்பாக ஆகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கொதிக்கிற தண்ணியில் வச்சிடாதீங்க. இது எதுக்காக காமிச்சிருக்கேன்னா சளி பிடிச்சிருமோ அப்படின்னு பயப்படுற மாம்ஸ்க்காக மட்டும்தான். குழந்தைங்களுக்கு சளி இருக்கிற டைம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறீங்க தேங்காய் பால். மற்ற நேரத்தில் கொடுக்குறீங்க அப்போ ஏதாவது சளி பிடிச்சிக்கும் அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி அரைச்சோம், இல்லாட்டி வந்து அந்த இட்லி பாட்டில் வச்சு லைட்டான ஒரு வெது வெதுப்பில் கொடுங்க. அப்போ சளி பிடிச்சிக்கோன்ற பயம் வந்து இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.